பொது இடங்களில் உள்ள தெருநாய்க்களை அப்புறப்படுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் சில முக்கியமான அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம். தலைநகர் delhi யில் தெருநாய்க்கள் விவகாரத்தை suprem court அமர்வு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி தாமாகவே முன்வந்து வழக்காக எடுத்து விசாரணை நடத்தி delhi க்கு மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் நடைமுறைப்படுத்தும் வகையில் சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவுகளை நடைமுறைப்படுத்தும் வாக்குமூலத்தை தாக்கல் செய்யவில்லை என கூறி மேற்கு வங்காளம், தெலுங்கானா ஆகிய மாநில தலைமை செயலாளர்கள் தவிர மற்ற மாநில தலைமை செயலாளர்கள் அனைவரையும் கடந்த திங்கட்கிழமை நேரில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டது. அதன்படி அனைவரும் ஆஜரான நிலையில் தெருநாய்களுக்கு உணவளிக்க ஒவ்வொரு வார்டிலும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படுத்தாத வகையில் உள்ளாட்சி அமைப்புகள் தனியாக ஒரு இடம் ஒதுக்கவில்லை என்பதற்கு தங்கள் அதிருப்தியை தெரிவித்தனர். இது மட்டுமல்லாமல் அரசு அலுவலக வளாகங்களிலும் பொதுத்துறை நிறுவன அலுவலக வளாகங்களிலும் ஊழியர்கள் தெருநாய்களுக்கு உணவளிப்பதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். மக்கள் தினந்தோறும் அவதிப்படும் தெருநாய் பிரச்சினைகளுக்கு இது மட்டும் தீர்வு அல்ல, தெருநாய் பிரச்சினை தொடர்பாக இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என நீதிபதிகள் அறிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் தெருநாய் பிரச்சினை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் கூடுதல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக நடந்த வழக்கு விசாரணையின் போது நாடு முழுவதும் உள்ள கல்வி நிறுவனங்கள், அரசு கட்டிடம், மருத்துவமனை, ரயில் நிலையங்களில் தெருநாய்க்கள் நுழையாத வகையில் வேலி அமைக்க வேண்டும், பொது இடங்களில் நாய்கள் நுழையாத வகையில் அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும், 8 வாரங்களில் வேலி அமைக்க வேண்டும், இங்கு பிடிக்கப்படும் தெருநாய்களுக்கு தடுப்பூசி மற்றும் கருத்தடை செய்து பிற இடங்களில் விட வேண்டும், இதனை அனைத்து மாநில அரசுகளும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனால் கூடிய விரைவில் பொது இடங்களில் உள்ள தெருநாய்க்கள் அப்புறப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.